இன்னைக்கு காலையில முதலமைச்சர் ஏன் தமிழ் வருட பிறப்புக்கு வாழ்த்து சொல்லல அப்படின்னு ஒருத்தன் ட்வீட் பண்ணிருக்கு. அவங்க நமக்கு பதில் சொல்லணும். தமிழ் வருட பிறப்பு தானே உனக்கு, சரி வச்சுக்கோ. இதுல எங்கேயாவது அறுபது வருஷம் பேர் இருக்கு, எங்கேயாவது ஒரு பேர் தமிழ் பேரை பாட்டிரு, நான் நாளைக்கு காலையில வாழ்த்து சொல்ல சொல்றேன். எத்தனை காலம் சீமான் மாதிரி ஒரு எச்ச பொறுக்கி அனுப்புவாங்க, எச் ராஜா மாதிரி எதற்கும் தகுதி இல்லாத ஒருத்தர் அனுப்புவாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக் கொண்டே இருப்போம். சீமான் இன்னைக்கு வந்து நின்னுக்கிட்டு பெண் உரிமைனா பெரியாருக்கு என்னன்னு தெரியுமா? உன்னை முதல்ல உதச்சிருக்கணும். நாங்க நாங்க உதைக்காம விட்டது பெரிய தப்பு. நீ என்னைக்கு இந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சியோ அன்னைக்கே நாங்க வந்து நாலு சாத்து சாத்தி இருக்கோம். நாங்க சாத்தா விட்டுட்டோம். அதனால இன்னைக்கு வந்து என்ன சொல்றோம், பெரியார் என்ன செஞ்சு கிழிச்சிட்ட, பெரியார் கிழிச்சதுனாலதான் நீங்க ஒரு கட்சிக்கு தலைவராகவே இருக்க. காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி சொல்கிறார், பார்ப்பனர்கள் எல்லாம் இனிமேல் எல்லா மக்களோடும் வாழாதீங்க, நீங்க வந்து ஒரு ஊருக்கு ஒரு ஐம்பது வீடு நூறு வீடாவது தனியா ஒரு ஏரியா உருவாக்கி நீங்க அங்கதான் வாழணும், நீங்க வந்து கடையில எல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்ற. இவருக்கு முன்னால ஒருத்தர் இருக்கார், சீனியர் சங்கராச்சாரி காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதினு அவருக்கு பேரு. அவர் யாருன்னா இந்திரா காந்தி அம்மையார் அவரை பார்க்க வராங்க. அவங்க கணவர் இறந்ததுக்கு பின்னால அவங்க மொட்டை அடிக்கலையாம். அதனால அவர் அவங்க அவங்களை வந்து நேர்ல பார்த்து பேச மாட்டாராம். என்ன பண்றதுன்னு ஒரு ஆப்ஷன் யோசிக்கிறாங்க. யோசிச்சு என்ன பண்றாங்கன்னா, இந்திரா காந்தி அம்மையார் கிணத்துக்கு அந்த பக்கம் நிப்பாங்களாம், கிணத்துக்கு இந்த பக்கம் ஒரு சேர் போட்டு உட்காந்து பாராம், தோசை தீந்திரமா பேசுவாங்க. இப்படி இந்திரா காந்தி அம்மையாரை இழிவுபடுத்திய கூட கூட்டம். குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு போற, கோயிலுக்குள்ள நீ வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, அவர் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர், நீ கோயிலுக்குள்ள வரக்கூடாது, எங்க ஆச்சாரம் கெட்டு போயிருன்னு சொல்ற. சுயமரியாதை இல்லாத அந்த குடியரசுத் தலைவர் என்ன பண்ணாருன்னா, கோயில் வாசல்ல உட்கார்ந்து சில சடங்குகளை செய்து விட்டு வருகிறார். ஆனா அதே குடியரசுத் தலைவராக இருந்த போது ராம்நாத் கோவிந்த் அவர்கள் இங்க அத்திவரதரை எடுத்து வச்சு ஒரு கூத்து கட்டினாங்க. அந்த கூத்துக்கு அவரும் வந்தார். அந்த கோயிலுக்கு பக்கத்துல போகிறார், சிலைக்கு பக்கத்துல போகிறார், நின்னு வணங்குகிறார். ஒருவேளை தமிழ்நாட்டுக்கு வந்த ராம்நாத் கோவிந்தர் கோயிலுக்குள்ள விடமாட்டோம், நீங்க இருக்கிற எவனாவது ஒரு பாப்பான் சொல்லி இருந்தானா, கடவுள் மறுப்பு கூட பேசக்கூடிய இந்த பெரியார் இயக்க தோழர்களும் அம்பேத்கர் இயக்க தோழர்களும் மார்க்சிய இயக்க தோழர்களும் போராடி அவருக்கான உரிமையை பெற்று தந்திருப்போம். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டை நாம் பண்படுத்தி வைத்திருக்கிறோம். அந்த பண்பாட்டை சீரழிப்பதற்கு சங்கராச்சார கூட்டம் துடித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக பெரியார் தான் இருக்கிறார். அந்த ஒரு தலைவர் இருக்கிறார். அவருடைய தத்துவம், அவர் வழிவந்த இயக்கம், அவரை ஏற்றுக்கொண்ட அரசியல் இயக்கத்தவரெல்லாம் சேர்ந்து கொண்டு இந்த மாநிலத்தை வளர்ச்சி பாதையிலே அழைத்து கொண்டு போயிருக்கிறார்கள் என்கிற புள்ளியிலிருந்து அந்த மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு அடிப்படையாயிருந்த பெரியாரை நாம் வீழ்த்திவிட்டால் தமிழ்நாட்டில் மிக எளிமையாக காலூன்றி விடலாம் என்ற நோக்கத்தோடு திட்டமிட்டு சில கைகூலிகளை, சில எச்சச்சோறுகளை இறக்கிவிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் திராவிடர் விடுதலை கழகம் பெரியார் ஏன் எதிரிகளை பதற வைக்கிறார் என்று தமிழ்நாடு முழுக்க ஐநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் கூட்டங்களை நடத்தி பெரியார் இந்த சமூகத்திற்கு என்னவெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை மக்களுக்கு நினைவூட்டினோம். அதன் தொடர்ச்சியாக மயிலாடுதுறையிலே மாநாட்டை நடத்தி அதுல போட்ட தீர்மானங்களில் ஒன்று இன ஒதுக்கல் பேசக்கூடிய சங்கராச்சாரியரை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறோம். எதற்கு இந்த ஆர்ப்பாட்டம்னு சொன்னா, அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததற்கு பின்னால இங்க எல்லாரும் சமம்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. இங்க ஜனநாயகத்தை பேசக்கூடிய சக்திகள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய வேற்றுமைகள் களையணும், மக்கள் எல்லாம் ஒன்றுபட்டு இருக்கணும், அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய சாதி மத வேறுபாடுகள் களையணும்னு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படியான சூழல்ல கர்நாடகால பார்ப்பனர் சங்க மாநாட்டில் உட்கார்ந்து கொண்டு காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி சொல்கிறார், பார்ப்பனர்கள் எல்லாம் இனிமேல் எல்லா மக்களோடும் வாழாதீங்க, நீங்க வந்து ஒரு ஊருக்கு ஒரு ஐம்பது வீடு நூறு வீடாவது தனியா ஒரு ஏரியா உருவாக்கி நீங்க அங்கதான் வாழணும், நீங்க வந்து கடையில எல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்ற. சரி, கடையில எல்லாம் சாப்பிட வேணாம்னா நம்ம அம்மா எல்லாம் சொல்லுவாங்க வீட்டுல, கண்ட கடையில சாப்பிடாதடா உடம்பு கெட்டு போயிருவாங்க. ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா, அம்மாக்களுக்கு ஒரு கவலை இருக்கும், கடைகள்ல சாப்பிட்டா உப்பு அதிகம் இருக்கும், எண்ணெய் அதிகம் இருக்கும், தூய்மையா சமைச்சிருப்பாங்களான்னு தெரியாது அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்ல அம்மா சொல்லுவாங்க. சங்கராச்சாரியர் அந்த எண்ணத்துல சொல்லியிருந்தா பாராட்டி இருக்கலாம். சங்கராச்சாரியர் எந்த எண்ணத்துல சொல்றாருன்னா, நம்ம ஆளு பூணூல் போட்டு ஒரு கடைக்கு சாப்பிட போனா அந்த கடையில யாரா ஒரு சூத்திரவா சமப்பா, யாரா ஒரு தாழ்த்தப்பட்டவர் அங்க வேலை செய்வார், அவர் சமைப்பார். அங்க சங்கராச்சாரியார் போறதே சரவண பவனுக்கோ ஆனந்த பவனுக்கோ தான் போவார். ஆனா அங்க கூட நம்ம அளவா சமைக்க மாட்டாளே, யாரா ஒருத்தர் சமைப்பாளே, அதை இவர் சாப்பிட்டுருவாரே, அதனால இவரோட புனிதம் கெட்டு போயிருமேன்ற அக்கறையில சாதிய ஆதிக்கத்தை மீண்டும் நிலைநிறுத்தணும்ன்ற நோக்கத்தோடு அந்த வார்த்தையை அவர் உதிர்த்திருக்கிறார். அப்புறம் மடிசார் கட்டிக்கோங்க, பஞ்சகஞ்சம் கட்டிக்கோங்க அப்படின்னு கோரிக்கை எல்லாம் வச்சிருக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ரோட்ல யாராவது ஒரு ஐயரு வேகமா போறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் போகும்போதே ரொம்ப ஆபாசமா இருப்பார். நீங்க வந்து ஆபாசம்னா பெண்கள் வந்து உடை இல்லாம போறதா ஆபாசம்னு ஒரு கூட்டம் சுத்திட்டு இருக்கான். ஆபாசம் வந்து பாக்குற கண்ணுல இருந்தான், சரியா? ஏன்னா எல்லாருக்குமே அவங்க உடை அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம பையன் யாரா ஒருத்தர் சட்டை போடாம வண்டி எடுத்துட்டு வேகமா ரோட்ல போனான்னு வச்சுக்கோங்க, வேகமா மூலையில் நிக்கிற போலீஸ்காரர் புடிச்சு நிறுத்தி, நீ எங்கடா இந்த பக்கம் வேகமா போற, அது சட்டையெல்லாம் போறா அப்படின்னு. ஆனா ஐயர் ஜாலியா ஒரு துண்டை எடுத்து மேல போட்டுக்கிட்டு சும்மா கெத்தா போனார்னா போலீஸ்காரரும் சேர்த்து சல்யூட் போட்டு அமுச்சு வைப்பார். இப்படி ஆபாசமான ஒரு உடைய நீங்க எல்லாம் திரும்ப அணிஞ்சுக்கணும்ட்டு நாகரிகமற்ற முறையில விஜயேந்திர சரஸ்வதி பேசியிருக்கிறார். அதை தான் நாம் கண்டிக்கணும். ஏன் கண்டிக்கணும்? விஜயேந்திர சரஸ்வதி கர்நாடகாவில் நடந்த மாநிலத்துல தானே, கர்நாடகாவில் நடந்த கூட்டத்துல தானே பேசினாரு. தமிழ்நாட்டுல நீங்க ஏன்டா போராட்டம் நடத்துறீங்கன்னா, அந்த விஜயேந்திர சரஸ்வதி பெரியார் பிறந்த இந்த தமிழ்நாட்டில் தான் காஞ்சி சங்கர மடத்துல டென்ட் போட்டு உட்கார்ந்து கொண்டு தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டு நாளைக்கு மேல அமித்ஷா வந்தார் தமிழ்நாட்டுக்கு. அமித்ஷா வந்தாரு, கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு ஒரு நாடகத்தை போட்டாரு, அதிமுகவோட கூட்டணி வச்சாரு, இதெல்லாம் நியாயம். அமித்ஷா வரார், அவர் யாரு? உள்துறை அமைச்சர். ஆமாவா? அவரை போய் தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் சந்திக்கலாமா? சந்திக்கலாம், தப்பு இல்ல. தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்தில் இல்லாதவங்க போய் சந்திக்கலாமா? சந்திக்கலாம், தப்பு இல்ல. ஆனா நான் அமித்ஷா நேரா குருமூர்த்தி வீட்டுக்கு போறேன். குருமூர்த்தி யாரு? ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. குருமூர்த்தி யாருன்னு எங்களுக்கு பெரியார் மக்களுக்கு தெரியாது. ஆனா அந்த குருமூர்த்தி வீட்டுக்கு அமித்ஷா செல்வதற்கான வாய்ப்பு எங்கிருந்து வந்ததுன்னா, அந்த தகுதி அவனுக்கு எங்கிருந்து வந்ததுன்னா, அவரோட உழைப்பால வரல, அவர் செய்த சமூக சேவையால வரல, பிறப்பால அவர் பிராமணர் என்றால இந்தியாவுடைய அரசியலை அவர் நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல குருமூர்த்தி இருக்கிறார்ன்றது காரணத்துக்காக அவருடைய சாதிக்க ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக வீட்டுல உட்கார்ந்துகிட்டு அமித்ஷா வீட்டுக்கு வந்து பாருன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த ஆதிக்கத்திற்கு எதிரான குரலை நாம் பதிய வைக்க வேண்டிய தேவை இருக்கிறதுன்னு சொல்லிதான் திராவிடர் விடுதலை கழகம் அந்த போராட்டத்தை நடத்துது. தந்தை பெரியாருடைய நூற்றாண்டை முன்னிட்டு தமிழ்நாட்டுல தலைவர் கலைஞருடைய ஆட்சியில பெரியார் சமத்துவபுரங்கள்னு திறந்தாங்க. எதுக்கு பெரியார் சமத்துவபுரங்கள்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன தீண்டத்தகாத மக்கள் எல்லாம் அதிக எண்ணிக்கையில ஒரு குறிப்பிட்ட இடத்துல கூடி இருந்தாதான், அது ஊருக்கு வெளியே இருந்தாலும் பரவாயில்ல, அங்க கூடி மாஸ் எண்ணிக்கையில இருந்தாதான் அவங்களுடைய எதிரிகள்ட்ட இருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள முடியும். அதனால ஊருக்கு வெளியினாலும் பரவாயில்ல, தீண்டத்தகாத மக்கள் ஒரே இடத்துல கூடியிருப்பதற்கான வாய்ப்புகள் வேணும்னு ஒரு இடத்துல பேசுறார். ஆனா பெரியார் அதுல முரண்பட்டு ஒரு கருத்தை சொன்ன, தான் தாழ்த்தப்பட்ட மக்கள், விளிம்புநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் ஊருக்கு வெளியிலலாம் இருக்கக்கூடாது, ஊருக்கு நடுவுல சின்ன இடமா இருந்தாலும் பரவாயில்ல, அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டியாவது அந்த மக்களை குடியேற்றணும்னு சொன்னார். பெரியாருடைய நூற்றாண்டுல தலைவர் கலைஞர் ரெண்டையும் சேர்த்து பெரியார் சமத்துவபுரங்கள்ல நூறு வீடுகள்ல பெரும்பான்மையான பெரும்பான்மையான வீடுகளை பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கி அந்த நூறு வீடு அலாட் பண்ணுவாங்கல்ல, எல்லா சமூகத்தை சார்ந்தவங்களும் அங்க இருக்க போறாங்க, எல்லா சாதியை சார்ந்தவங்களுக்கும் வீடு ஒதுக்கீடு செய்யப்படுது. அப்படி எல்லா சாதியை சார்ந்தவங்களும் வீடு ஒதுக்கீடு செய்யும் போது கூட ஒன்னா நம்பர் வீடு வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சாதியை சார்ந்தவருக்கு இருக்குன்னு சொன்னா ரெண்டாவது வீடும் அதே சாதியை சார்ந்தவருக்கு இருக்காது, வேற ஒரு சாதியை சார்ந்தவருக்கு இருக்கும். மூணாவது இன்னொரு சாதியை சார்ந்தவர் இருக்கும், இன்னொரு வீடு ஒரு மாற்றுத்திறனாளிக்கு இருக்கும். இப்படி அந்த வரிசையா வீடுகள் இருக்கும் போது கூட ஒரே சாதியை சார்ந்தவர்கள் ஒரே வரிசையில் நம்ம ஒரு வேலை கொடுத்துட்டா பின்னால் அங்க ஜாதி தெரு பேரை மாட்டிடுவான்ற நோக்கத்தோடு பெரியார் சமத்துவபுரத்துல தந்தை பெரியாரையும் தந்தை பெரியார் கண்ட கனவையும் புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவையும் கொண்டு வந்து சேர்த்து அந்த பெரியார் சமத்துவபுரத்தை அமைத்தார். இந்தியாவிலேயே வழிகாட்டக்கூடிய திட்டமா பெரியார் சமத்துவபுரம் இருக்கு. எல்லா சாதிகளும் கூடி வாழக்கூடிய ஒரு பகுதியா அந்த பெரியார் சமத்துவபுரத்தை மாட்டினார். அந்த மண்ணில் இருந்துதான் இந்த இன ஒதுக்கலுக்கு எதிரான குரலை ஓங்க பதிய செய்வது சரியாக இருக்கும் நோக்கத்தோடு தான் திராவிடர் விடுதலை கழகம் இந்த போராட்டத்தை அறிவித்து. யோசிச்சு பாருங்க, இந்த சங்கராச்சாரி யாருன்னா லேசுப்பட்ட ஆள்லாம் கிடையாது. இவங்களுடைய குருக்கள்லாம் மிக பெரியவர்கள். இவருக்கு முன்னால ஒருத்தர் இருக்கார், சீனியர் சங்கராச்சாரி, காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதினு அவருக்கு பேரு. அவர் யாருன்னா இந்திரா காந்தி அம்மையார் அவரை பார்க்க வராங்க. ஒரு இந்திரா காந்தி அம்மையார் வரும்போது என்ன நினைப்பீங்க? வாங்க கூட்டிட்டு போய் உட்கார வச்சு பார்த்துருப்பாரு அப்படின்னு நினைப்பீங்க. அவங்க கணவர் இறந்ததுக்கு பின்னால அவங்க மொட்டை அடிக்கலையாம், அதனால அவர் அவங்க அவங்களை வந்து நேர்ல பார்த்து பேச மாட்டாராம். என்ன பண்றதுன்னு ஒரு ஆப்ஷன் யோசிக்கிறாங்க. யோசிச்சு என்ன பண்றாங்கன்னா, இந்திரா காந்தி அம்மையார் கிணத்துக்கு அந்த பக்கம் நிப்பாங்களாம், கிணத்துக்கு இந்த பக்கம் ஒரு சேர் போட்டு உட்காந்து பாராம், தோசை தீந்திரமா பேசுவாங்க. இப்படி இந்திரா காந்தி அம்மையாரை இழிவுபடுத்திய கூட கூட்டம். விஜயேந்திர சரஸ்வதினு ஒருத்தர் இருக்க, அவர் கொலையெல்லாம் பண்ணி கோயிலுக்குள்ளேயே பொழைச்சுவிட்டு தன்னை வந்து இன்னைக்கு வந்து சுத்திக்கிட்டு இருக்க ஜெயேந்திர சரஸ்வதி கொலையெல்லாம் செஞ்சு கோயிலுக்குள்ளேயே போச்சு, ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தது. அவர் காலில் போய் இவங்க எல்லாம் விழுவாங்களாம், ஜெகத்குரு அவரை ஏன் அரெஸ்ட் பண்ணீங்க, இப்படி எல்லாம் பண்ணலாமா, ஆச்சாரம் கெட்டு போச்சு, குலநாசம் அப்படிலாம் கூப்பாடு போட்டாங்க. இன்னைக்கு அந்த குருக்கள் வழிகளில் வந்தவர் தான் விஜயேந்திர சரஸ்வதி இன ஒதுக்கலை பேசுகிறார். இப்படியான கூட்டத்தை தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும். இந்த பார்ப்பன கூட்டத்துடைய கொட்டத்தை தமிழ்நாட்டிலிருந்து முடிவுரை எழுதணுன்ற நோக்கத்தோடு தான் திராவிடர் விடுதலை கழகம் இந்த பிரச்சார பயணத்தை நடத்துகிறது. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இந்தியா முழுக்க விஸ்வகர்மா யோஜனான்ற ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்றான். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான் விஸ்வகர்மா யோஜனாக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்ல, தமிழ்நாட்டில் நாங்க அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றேன். விஸ்வகர்மா யோஜனானா என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய வணிக பெருமக்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், ஒரு கடன் தரக்கூடிய திட்டம். நீங்க நினைக்கலாம், என்னடா கவர்மெண்ட் கடன் தரக்கூடிய ஒரு திட்டத்தை கொண்டு வருது, மேடை போட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கலாம். அந்த கடன் தரக்கூடிய திட்டத்துல என்ன பண்ணிருக்கான்றதான் சிக்கல். ஒரு லட்ச ரூபாய் கடன் தர போறான், பதினஞ்சு தொழில்களை பட்டியல் போட்டிருக்கான். அந்த பதினஞ்சு தொழில் செய்யறவங்களுக்கும் ஒரு லட்ச ரூபாய் கடன் தரேன்னு சொல்றான். ஆனா என்ன சிக்கல் அப்படின்னா, நான் ஒரு பட்டதாரி, நான் பொறியியல் படிச்சிருக்கிறேன், சரியா? நான் போய் எனக்கு செருப்பு கடை வைக்கணும்னு ஆசையா இருக்கு, விஸ்வகர்மா யோஜனா திட்டத்துக்கு கீழே எனக்கு ஒரு லட்ச ரூபாய் லோன் கொடுங்கன்னு நான் விண்ணப்பிச்சா எனக்கு லோன் தர மாட்டானா. காரணம் வந்து எனக்கு சிபில் ஸ்கோர் இல்ல, நான் முறையா ஆவணங்கள் வச்சிருக்கல அப்படிலாம் சொல்ல மாட்டான். என்ன சொல்றானா, எங்க அப்பா செருப்பு தொழில் செருப்பு தைக்கக்கூடிய தொழில் தான் செய்தாரு, உங்க அப்பா செருப்பு தைக்கக்கூடிய செயல் தான் செஞ்சாருன்னு நீ போய் விவோட்ட சர்டிபிகேட் வாங்கிட்டு வா, அப்பதான் உனக்கு நான் லோனை கொடுப்பேன்னு சொல்றேன். ஒருவேளை நான் பானை கடை வைக்கணும்னு நினைச்சா எங்க அப்பா பானை கடை செஞ்சிருந்தா எனக்கு பானை கடை வைக்க லோன் கொடுப்பானா, இல்லைன்னா கொடுக்க மாட்டானா. எந்த சாதி இழிவில் நம்ம பிள்ளைங்க தப்பு சிக்கிவிடக் கூடாது, இந்த இழிவான தொழிலை நம்ம பிள்ளைகள் செய்து விடக் கூடாதுன்னு இங்க கூலி வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் கூட கடினப்பட்டு தங்கள் பிள்ளைகளை படிக்க வைத்து மேலேற்றணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நாட்டில் கொண்டு வந்து நின்னுக்கிட்டு மீண்டும் குலத்தொழிலை காப்பாற்றக்கூடிய விஸ்வகர்மா யோஜனாவை நடைமுறைப்படுத்தணும்னு ஒன்றிய பிஜேபி ஆட்சியாளர்கள் சொல்றாங்கன்னா அவங்களுக்கான அஜெண்டா எங்க இருந்து போகுதுன்னா இந்த மாதிரி சங்கராச்சாரியாளர் கூட்டத்திலிருந்து தான் போகுதுன்ற காரணத்திற்காக தான் அவர்களுக்கு எதிரான போராட்டத்தை திராவிடர் விடுதலை கழகம் நீ கையில் எடுத்திருக்கு. யோசிச்சு பாருங்க, ராமர் கோயில் கட்டுறேன்னு சொல்லி சிறுபான்மை மக்களை கொன்னு ரத யாத்திரையும் நடத்தி ரத்த வெள்ளத்துல நீதிமன்றத்துல அவன் நீதிபதியை வச்சு தீர்ப்பெழுத வச்சு ராமர் கோயில் ஒண்ணு மோடி கட்டின, ராமர் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துற, கோயிலுக்குள்ள போறேன் நான் போய் ராமர் தொட்டு வணங்கி செய்ய போறேன் அப்படின்னு மோடி சொல்றான். ஊர்ல இருக்க சங்கராச்சாரெல்லாம் எதிராக போராட்டம் பண்றான். என்னன்னா இந்த கொலை பண்றது, கொள்ளை அடிக்கிறது, இந்த போராட்டம் பண்றது, இங்க இருக்கக்கூடிய மக்களை அடிக்கிறதுலாம் நீ செய், கோயிலுக்குள்ள போய் நின்னு மணி ஆற்ற வேலையை மட்டும் நான் தான் செய்வேன், அதுக்கு நீ போக கூடாதுன்னு இந்தியாவுடைய முதன்மை அமைச்சரா இருக்கக்கூடிய நரேந்திர மோடி கோயிலுக்குள்ள போய் நின்னு பூஜை செய்யக்கூடாதுன்னு போராட்டம் பண்றான். ஆனா தமிழ்நாட்டுடைய நிலைமையை நம்ம எங்க இருந்து பார்க்கணும் அப்படின்னா, இதற்கு முன்னால குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு போற, கோயிலுக்குள்ள நீ வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னு கேட்டா அவர் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர், நீ கோயிலுக்குள்ள வரக்கூடாது, எங்க ஆச்சாரம் கெட்டு போயிருன்னு சொல்ற. சுயமரியாதை இல்லாத அந்த குடியரசுத் தலைவர் அன்னைக்கு என்ன பண்ணாருன்னா, கோயில் வாசல்ல உட்கார்ந்து சில சடங்குகளை செய்து விட்டு வருகிறார். கோயில் கோயில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் அந்த இடத்தை வந்து புனிதப்படுத்துறேன்னு தீர்த்தமெல்லாம் தெளிச்சு சுத்தம் பண்றான். ஆனா அதே குடியரசுத் தலைவராக இருந்த போது ராம்நாத் கோவிந்த் அவர்கள் இங்க அத்திவரதரை எடுத்து வச்சு ஒரு கூத்து கத்துனாங்க. அந்த கூத்துக்கு அவரும் வந்தார். ஆனா அவரு அந்த அத்திவரதரை தமிழ்நாட்டிற்கு வந்தார், அந்த கோயிலுக்கு பக்கத்துல போகிறார், சிலைக்கு பக்கத்துல போகிறார், நின்னு வணங்குகிறார். ஒருவேளை தமிழ்நாட்டுக்கு வந்த ராம்நாத் கோவிந்தர் கோயிலுக்குள்ள விடமாட்டோம் நீங்க இருக்கிற எவனாவது ஒரு பாப்பான் சொல்லி இருந்தானா கடவுள் மேச பருப்பு கூடிய பேசக்கூடிய இந்த பெரியார் இயக்க தோழர்களும் அம்பேத்கர் இயக்க தோழர்களும் மார்க்சிய இயக்க தோழர்களும் போராடி அவருக்கான உரிமையை பெற்று தந்திருப்போம். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டை நாம் பண்படுத்தி வைத்திருக்கிறோம். அந்த பண்பாட்டை சீரழிப்பதற்கு சங்கராச்சாரிய கூட்டம் துடித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக பெரியார் தான் இருக்கிறார். அந்த பெரியாரை வீழ்த்தணும்னு சில எச்ச பொறுக்கிகளை இறக்கி விட்டு பெரியாருக்கு எதிரான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கு. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு காலையில முதலமைச்சர் ஏன் தமிழ் வருட பிறப்புக்கு வாழ்த்து சொல்லல அப்படின்னு ஒருத்தன் ட்வீட் பண்ணிருக்கு. அவங்க நமக்கு பதில் சொல்லணும். தமிழ் வருட பிறப்பு தானே உனக்கு, சரி வச்சுக்கோ. இதுல எங்கேயாவது அறுபது வருஷம் பேர் இருக்கு, எங்கேயாவது ஒரு பேர் தமிழ் பேரை பாட்டிரு, நான் நாளைக்கு காலையில வாழ்த்து சொல்ல சொல்றேன். தமிழ் வருஷ பரப்புன்றான், தமிழுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. அறுபது ஆண்டு பேர்களும் சமஸ்கிருதத்துல இருக்கு. அதற்கு ஒரு கேவலமான ஆபாசமான புராண கதையை சொல்கிறான். அதற்கு முதலமைச்சர் வாழ்த்து சொல்கிறேன் பேசி மக்களை திசை திருப்பக்கூடிய வேலையை செய்கிறார்கள் என்று சொன்னா அவர்களுக்கு எதிரான குரலை பெரியார் இயக்கம் தரும் என்கிற புள்ளியில் இருந்துதான் இந்த இந்த போராட்டத்தை திராவிடர் விடுதலை கழகம் அறிவிச்சிருக்கு. ஏன்னா எரியறத புடுங்கினா தானே சரியா இருக்கும். நம்ம சும்மா எப்ப பாருமே தலைவர் தீர்மானத்தை அறிவிக்கும் போது சொன்னார், இனிமேல் நம்ம அடிச்சு ஆடுவோம்னு சொன்னார். ஆமா, அடிச்சு ஆடுவதற்காக தான் இந்த தீர்மானத்தை வந்து பெரியார் தலைவர் முன்மொழிந்தார். யோசிச்சு பாருங்க, எத்தனை காலம் சீமான் மாதிரி ஒரு எச்ச பொறுக்கி அனுப்புவாங்க, எச் ராஜா மாதிரி எதற்கும் தகுதி இல்லாத ஒருத்தர் அனுப்புவாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக் கொண்டே இருப்போம். இவன் வருவான், பெரியார் திருக்குறளை தங்கத்தட்டில் வைத்த மலம்னு சொன்னாருன்பா, பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாருன்பா. அவன்கிட்ட நம்ம கேள்வி கேட்கணும். இன்னைக்கு திருக்குறள் திருக்குறள்னு கொண்டாடுறாங்கல்ல, அந்த திருக்குறளை எளிய மக்களிடத்துல கொண்டு போய் சேரணும்ன்ற வேலையை செய்தவர் தந்தை பெரியார். திருக்குறள் மாநாடுகளை நடத்தியவர் தந்தை பெரியார். ஆறனாவுக்கு திருக்குறளை அச்சிட்டு விற்கிறார். அப்புறம் கூட்டி பாக்குறாங்க, அஞ்சனா தான் வருது. புத்தக விற்பனை விலையை அடக்க விலையெல்லாம் சேர்த்து அஞ்சனா தான் வருது. பெரியார் வேகமா சொல்ற, புத்தகத்தை வாங்கிட்டு போனவங்களாம் அஞ்சனாக்கு வித்துருங்க, யாரும் ஆறனாக்கு விற்க கூடாது, அந்த தொகையை வந்து நான் கொடுத்துறேன் அப்படின்னு செய்தி வெளியிடுறேன். அப்படி எளிய மக்கள் கூட அந்த ஒரணா வித்தியாசத்துல அந்த புத்தகத்தை வாங்காம போயிட்டா என்ன பண்றதுன்னு அஞ்சனாவுக்கு திருக்குறள் புத்தகங்களை அடித்து வீடு வீடாக கொண்டு போய் சேர்த்த அந்த தலைவரை தமிழர் விரோதி, தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லி பேசினார்னு சொல்லி பொய் பிரச்சாரத்தை எடுத்து வைக்கக்கூடிய இந்த நேரத்துல நாம் பெரியார் என்னவெல்லாம் செய்தார் என்பதை சொல்ல வேண்டியவர்கள் இடத்துல இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, சீமான் இன்னைக்கு வந்து நின்னுகிட்டு பெண் உரிமைனா பெரியாருக்கு என்னன்னு தெரியுமா? உன்னை முதல்ல உதைச்சிருக்கணும். நாங்க நாங்க உதைக்காம விட்டது பெரிய தப்பு. நீ என்னைக்கு இந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சியோ அன்னைக்கே நாங்க வந்து நாலு சாத்து சாத்தி இருக்கோம். நாங்க சாத்தா விட்டுட்டோம். அதனால இன்னைக்கு வந்து என்ன சொல்றோம், பெரியார் என்ன செஞ்சு கிழிச்சிட்ட, பெரியார் கிழிச்சதுனாலதான் நீங்க ஒரு கட்சிக்கு தலைவராகவே இருக்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு அறுபது வருஷத்துக்கு முன்னால ஒரு எம்எல்ஏவாவது பாப்பாலாதவன் இருந்திருக்கிறானா? எல்லா எம்எல்ஏக்களும் பார்ப்பனர்களாக தான் இருந்தாங்க. எல்லா அரசு பொறுப்புல இருந்தாலும் பார்ப்பனர்களாக தான் இருந்தாங்க. இந்த பார்ப்பனர்கள் எல்லாம் அந்த இடத்துல இருந்து விரட்டி இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களும் பட்டியலின மக்களும் அந்த இடத்துல போய் அவனுக்கு இணையா சேர் போட்டு உட்கார்ந்து இருக்கிறோம்னா அதற்கு பெரியார் இயக்கம் இந்த மண்ணில் செய்த பணிகள் காரணம். அந்த பணிகளை இருட்டடிப்பக்கூடிய செய்யக்கூடிய வேலையை இன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரிய கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இல்ல, அவர்களை நாம் கதற விட வேண்டிய இடத்துல இருக்கிறோம்ன்ற நோக்கத்தோடு தான் நாம் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கோம். அம்பேத்கர் வந்து மிக முக்கியமா சாதி ஒழிப்பதற்கான நூலுன்னு அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அந்த நூல் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு மாநாட்டுக்கு தயார் செய்வார். அந்த மாநாட்டுல அந்த உரையை பேசக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அதுல அம்பேத்கர் நிறைய நாத்திக கருத்துக்கள், மதத்துக்கு எதிரான கருத்துக்கள்லாம் அதுல இருக்கும். நான் வந்து அதெல்லாம் இதெல்லாம் இந்த கருத்தெல்லாம் நீக்கிட்டு வாங்கய்யா, நம்ம மாநாட்டுல பேசிப்போம், இந்த கருத்தோட பேசக்கூடாதுன்னு சொல்றேன். இதை தான் நான் பேசுவேன், இல்லாட்டி நான் மாநாட்டுக்கே வரலன்னு அம்பேத்கர் சொல்லிடுவேன். அந்த உரையை தமிழ்ல தந்தை பெரியாரோட அனுமதியோடு வாங்கி முதல் முதல்ல தமிழ்ல வந்து அச்சிட்டு தருவார். அதுல சொல்வார், ஜாதி ஒழிப்பதற்கு நிறைய சொல்லிட்டே வருவார். அதுல ஒண்ணு சொல்லுவார், இந்த பரம்பரை புரோகித முறை இருக்குல்ல, ஐயர் தான் பூஜை செய்யணும், ஐயரோட பையன் தான் பூஜை செய்யணும், ஐயரோட பேரன் தான் பூஜை செய்யணும் அப்படின்னு ஒரு முறை இருக்குல்ல, அதை முதல்ல உடைக்கணும் அப்படின்னு சொல்லுவார். தந்தை பெரியார் அதை அதை இனிஷியேட்டா வச்சுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஒரு போராட்டத்தை அறிவிப்பார். என்ன போராட்டம் அப்படின்னா, வாழ்நாள் முழுக்க கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்புவன் அயோக்கியன் பிரச்சாரம் செய்த அந்த பெரியார் தான் கருவறை நுழைவு போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல முதல் முதலா அறிவிக்கிறார். எதற்காக இந்த போராட்டத்தை பெரியார் அறிவிக்கிறார் அப்படின்னா, நம்ம ஆளுங்கெல்லாம் நேரா கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போனது அப்புறம் ஒரு எல்லையோட நின்றுவோம், அதுக்கு மேல நம்ம போக மாட்டோம். கேட்டா அது கருவறை, அது சாமி இருக்கிற இடம், நாங்கெல்லாம் not allowed அப்படின்றுவான். நீங்கெல்லாம் வரக்கூடாது, நீங்கெல்லாம் not allowed, எங்களவா மட்டும்தான் உள்ள போக முடியும், நாங்க பேசுற லாங்குவேஜ் மட்டும்தான் அந்த கல்லுக்கு தெரியும் அப்படின்னு அவங்க சொல்லுவா. அதை உடைக்கணும். கோ இந்த கோயில்கள் தான் சாதிய கட்டமைப்பை இறுக பற்றி இருக்கக்கூடிய இடமா இருக்கு. நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், கோயிலை சுத்தி இருக்க வீதிகள் எல்லாம் அவங்க அங்க அவங்களவா இருப்பா. அதற்கு அடுத்த வீதியெல்லாம் யார் இருப்பா அப்படின்னா சூத்திரவா இருப்பா. கோயில் இருக்க திசையே எங்குன்னு தெரியாம ஏதோ ஒரு மண்ணுக்காடா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பட்டியலின மக்கள் இருப்பாங்க. இப்படி அந்த கோயிலை வச்சுதான் அந்த வர்ணாசிரமத்தை காப்பாத்துறான். அப்ப அந்த வர்ணாசிரமத்துல குண்டள்ளி போடணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் பெரியார் கருவறை நுழைவு போராட்டத்தை அறிவிச்சார். அப்ப ஆட்சியில தலைவர் கலைஞர் இருக்கிறார். அவர் வேகமா பெரியாரை போய் பார்த்து, ஐயா நான் ஆட்சியில் இருக்கிறேன், நீங்க போராடலாமா அப்படின்னு கேட்கிறார். போராடுறது எங்க கடமை, கைது செய்ய வேண்டியது உங்க கடமை, நீங்க கைது செஞ்சுக்கோங்கன்ற. இல்லையா நான் உங்களை கைது செய்ய மாட்டேன், எல்லாரும் கோயிலுக்குள்ள போகணும் கருவறைக்குள்ள போகணும்னு சொன்னா ஒரு பிரச்சனை வரும், எல்லாரும் கருவறைக்குள்ள போகணும்னு சொன்னா ஒரு பிரச்சனை வரும் தானே, நம்ம அதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு செய்வோம் அப்படின்ற. அதன் தொடர்ச்சியாக தான் பரம்பரையா கோயிலுக்குள்ள யாரும் போகக்கூடாது, ஐயர் ஐயர் பையன் ஐயர் ஐயர் பேரன் அப்படிலாம் கோயிலுக்குள்ள போகக்கூடாது, யாரெல்லாம் முறையா மந்திரம் படிச்சிருக்கான் ஆகமம் படிச்சிருக்கானோ யாரெல்லாம் அதுல தேர்ச்சின்னு தெரியுதோ அவனை மட்டும் கோயிலுக்குள்ள கொண்டு போகணும் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார் கலைஞர் முதல்ல. அப்புறம் அதுக்கு எதிராக போய் இவன் கோர்ட்ல நின்று ஸ்டே ஆர்டர் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்த கலைஞர் என்ன பண்ணாருன்னா, அனைத்து ஜாதி அர்ச்சகர் சட்டம் அப்படின்னா அனைத்து ஜாதி அர்ச்சகர் பயிற்சி நிலையங்களை வந்து தொடங்குற. என்ன அப்படின்னா அந்த பயிற்சியில அந்த பயிற்சி மையத்தோட வேலை என்னன்னா, அங்க வந்து உங்களுக்கு உதவித்தொகையும் கொடுப்பாங்க. யாரெல்லாம் முறையா கடவுள் நம்பிக்கை இருக்கிறாங்க இருக்குதோ, யாரெல்லாம் கடவுளை தொட்டு வணங்கணும்னு நினைக்கிறானோ, யாரெல்லாம் முறையா மந்திர ஆகமம் பதித்து தீட்சை வாங்க தயாரா இருக்கிறாங்களோ அவங்க எந்த சாதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, அவங்க அந்த அனைத்து ஜாதி அர்ச்சகர் பயிற்சி பள்ளியில போய் சேர்ந்து படிக்கலாம். சரி, பயிற்சி பள்ளி திறந்தாச்சு, எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவன் அடுத்து கோயிலுக்கு தானே வருவான் அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் ரெடி ஆயிட்டே இருக்காங்க, ப்ரிப்பேர் ஆயிட்டே இருக்காங்க. அப்புறம் அந்த அனைத்து ஜாதி அர்ச்சகர் பள்ளி பயிற்சி பள்ளியில படித்தவர்களுக்கு வேலை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து உருவாக்குறார். இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசாங்கம் இருபத்தி நான்கு பேருக்கு அந்த வேலை வாய்ப்புக்கான அரசாணைகளையும் வழங்கியிருக்கு. அந்த அரசாணை என்ன சொல்லுது அப்படின்னா, என்னை மாதிரி கருப்பு சட்டை போடலாம் கோயிலுக்குள்ள போக வேண்டாம், யாரெல்லாம் முறையா மந்திர ஆகமம் படிச்சு தேர்வு எழுதி எனக்கு இந்த முறையா மந்திர ஆகமம்லாம் தெரியும் தேர்வு தேர்வு எழுதி பாஸ் பண்ணி கையில பட்டயம் வச்சிருக்கிறானோ, யாரெல்லாம் உள்ளன்போடு கடவுளை தொட்டு வணங்கணும்னு நினைக்கிறானோ, யாரெல்லாம் முறையா தீட்சை வாங்கியிருக்கிறானோ அவர்கள் எல்லாம் ரெண்டாயிரம் ஆண்டு கால கருவறை தீண்டாமையை உடைத்து ஆலயத்துக்குள்ள போய் கடவுளை தொட்டு வணங்குவதற்கான வாய்ப்பை இந்த அனைத்து அர்ச்சகர் சட்டம் உருவாக்கியிருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த சட்டத்தை முடக்குவதற்காக அதற்கு எதிரான வழக்குகளை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. கடவுள் இல்லைன்னு சொன்ன அந்த பெரியார் தான் கருவறை நுழைவுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். அதனாலதான் பெரியாருக்கு எதிரான பரப்புரையை அவன் செய்யறான். பெரியாருக்கு எதிரான பரப்புரை நீ கையில் எடுப்பன்னா உன்னுடைய தலைமை பீடம் எங்க இருக்கோ அங்க நாங்க முற்றுகையிடுவோன்ற காரணத்தை காட்டி தான் நாங்கள் திராவிடர் விடுதலை கழகம் இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம்ன்ற செய்திகளை உங்களிடத்திலே சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.